சீனாவின் கிராமத்துல இந்த ஆளில்லா வாகனத்துல பயணிக்கிறேன். நம்மள என்னுடன் சேர்ந்து வாங்க. பாருங்க, இந்த கியூட்டியான வாகனம் ரொம்ப ரொம்ப சின்னது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பச்சையானது. உள்ள வாங்க பாருங்க. வாவ், கடவுளே, ரொம்ப ரொம்ப கூலா இருக்குது இந்த சின்ன சின்ன வாகனம் பாருங்க. இந்த ஓ இப்ப மொத்தல இந்த டோர் நம்ம க்ளோஸ் பண்ணிரோம். இங்க பாருங்க, இங்க எல்லாமே நீங்க பிரஸ் பண்ணிது க்ளோஸ். One two three. ஆமாங்க, சரிங்க. இப்பொழுது இந்த சீட் பெல்ட் போட்டுட்டு நம்ம ஆரம்பிக்கிறோம். இப்பொழுது சீனாவின் செஜியாங் மாநிலத்தின் இந்த யுச்சுன் கிராமத்துல இருக்குது. இந்த கிராமத்துல இவ்வளவோ இந்த உயர அறிவியல் தொழில்நுட்ப ஒரு வாகனம் பார்த்து ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி இல்லையா? அதனாலேயே இப்ப நம்ம இந்த பயணம் எப்படி இந்த ஆளில்லா வாகனமா பாருங்க. இந்த ஸ்கிரீன் பாருங்க, எல்லாம் இந்த நன்கு திசை இல்லாம இந்த எப்படி சொல்லலாம், சுற்றுச்சூழல் என்ன சுச்சுவேஷன் நிலைமை எப்படி, ஆள் இல்லையா என்ன கார் இல்லையா, நம்ம இந்த ஸ்கிரீன் மூலமா பார்க்க முடியும். இப்பொழுது ஆரம்பிக்கிறது. வா, செம்மை செம்மையான ஒரு அனுபவம் பாருங்க. இந்த கண்ணாட்டி இருந்து எங்குள்ள அழகான காட்சி கண்டு ரசிக்க முடியும். இந்த கிராமத்தின் பெயர் யுச்சுன். நம்மள நீங்க வாய்ப்பு இருந்தால் இங்க வந்து இந்த ஆளினா வாகனத்துல கண்டிப்பாக நீங்களும் இந்த ட்ரை பண் பண்ணுங்க. ரொம்ப அதிசயமான ஒரு அனுபவமாகும். ஓ பாருங்க, இந்த வாகனம் இந்த எதிர்வரும் இந்த இ பைக் என்ன கண்காணித்து கவனித்து இந்த ஸ்பீட் நேரடியாக இந்த கொஞ்சம் கொஞ்சம் நில்லு. ஓகே, இப்ப பரவாயில்லைங்க. பாருங்க
你可以拿去，你再搞唱不后。
பாருங்க, இந்த வியூ செம்மையா இருக்குது இல்லையா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்க தோழி Nilaani. இப்பொழுது நாங்க ஆளில்லா வாகனத்துல இந்த பயணிக்கிறோம் உங்களுடன் சேர்ந்து. ராஜ்குமார் வணக்கம் வணக்கம். பாருங்க இந்த சின்ன சின்ன கார் பாருங்க, வயால செம்மையான காட்சி பாருங்க.
互动一下呗。
那那
ஓகே, இங்கே ஒரு ஸ்க்ரீன் உண்டு. அப்புறம் அதனை பயன்படுத்தி இந்த வாகனத்தில் இருக்கும் இந்த லைட் இந்த மாற்றப்படலாம், ஏசி இந்த மாற்றப்படலாம். பாருங்க, வாவ், பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்க தோழி Nilaani. நேரில் உங்களை சந்திச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்பொழுது இந்த ஆளில்லா வாகனத்துல இந்த பயணிக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமான அனுபவம். பாருங்க, இங்க ஒரு ஸ்கிரீன் எங்களோட மேப் இருக்குது. எப்படி ஜூம் இன், இங்க பாருங்க பாருங்க, இதுதான் எங்களோட சின்ன கார், சின்ன வாகனம்.
不用。
இதுதான் எங்களோட இந்த எப்படி நெறிகள் பாருங்க. ஹாய், வணக்கம் வணக்கம். இந்த ஆளில்லா வாகனத்துல இந்த பயணிக்க சுமார் இந்த நபருக்கு ஐம்பது யுவான், அதாவது சுமார் இந்த ஐநூறு ரூபாய் நபருக்கு. பச்சை பசல எங்கெங்கும். ஓ, இப்பொழுது இந்த திசை கொஞ்சம் சுச்சி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க பெயர் பாண்டி பாண்டியன். வணக்கம், என் பெயர் Nilaani. தமிழ் பேசும் சீனர். என்னோட இந்த லைவ் பப்பத்திற்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கிருஷ்ண கிருஷ்ண லீலா, ஹாய், வணக்கம் வணக்கம்.
O S 正在启动，请稍等拨号。
ஹாய் தமிழ் வண்ணன், வணக்கம். தமிழ் இருந்த தமிழ்நாடு இருந்த நம்பர் பால் பந்தி, வணக்கம். வாவ் வாவ், இப்ப ரொம்ப ஸ்பீடியா இருக்குது. <laughs> ஓகே, உங்களுக்கு காமிக்கிறேன் எங்களோட இந்த பயணம். பாருங்க,
是左侧的、右侧的、前面的。
இங்க கூட ஒரு கண்ணாடி.
那我们回去就下车，然后继续直播。
ஆளில்லா வாகனத்துல நீங்க ஏற்கனவே பயணி பயணித்த அனுபவம் இருக்கீங்களா? இருந்தாலும் என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி. ரா முத்துக்குமார் வணக்கம். பாருங்க, இந்த வியூ சூப்பர் இருக்குது. ஓ, இந்த இ பைக் கவனிது இந்த கொஞ்சம் திசையை மாற்றி மாற்றியுள்ளது. பஜாத் அமகன் வணக்கம்.
如果巴士正在启动，请将您扶好，并在旅程中
சூப்பராவி வணக்கம். என்ஜாய். ஆமா, ரொம்ப சுவாரஸ்யம். ஆ யா, ஆமா ஆமா, பாருங்க பாருங்க. வாவ்.
如果巴士正在启动，请将您扶好，并在旅程中
Mahadevan வணக்கம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்பொழுது சீனாவில் இத்தகைய இந்த எப்படி சொல்லலாம், இந்த நுண்மதி செயற்கை
如果巴士正在启动，请 将您扶好，
என்ன how to say
செயற்கை நுண்ணறிவு.
செயற்கை நுண்ணறிவு சரியா நம்புறல. ஏன்னா செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்கள் ரொம்ப ரொம்ப முன்னேறியுள்ள ஒரு நிலையில உலக உலகளாவிய நிலையில் ரொம்ப ரொம்ப முன்னேறிய நிலையில் இருக்கிறது. சப்தச்சா எப்படி இருக்கீங்க? அருண் பாண்டியன் வணக்கம். இப்பொழுது சீனாவில் அஞ்சு ஓ இங்குள்ள காட்சி ரொம்ப செம்ம உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது சீனாவின் யுச்சுன் கிராமம். ஐநாவின் இந்த உலக சுற்றுலா அமைப்பினால் இந்த கிராமம் உலகின் சிறந்த சுற்றுலா கிராமம் என்ற இந்த புகழ் வழங்கியுள்ளது. இப்பொழுது இந்த தமிழ்நாட்டுல இத்தகைய இந்த ஆளில்லா வாகனம் இருக்கிறதா?
前方到。
ஓ, நம்ம
车辆即将到达站点，请准备好您的随身行 李站。
பாருங்க எவ்வளவு அழகா அவங்க இந்த பயணிதா இந்த இ பைக் கூட இந்த இப்ப ஷேர்டு இ பைக் ஆகும். இந்த நீங்க வாடகை வாடகை வாங்கி இங்க இந்த பயணிக்கலாம்.
我在渔村小小五站。车门开启中，请注意安全。
也是前置的。
<laughs> ஓகே, சரிங்க. இப்பொழுது எங்களோட ஸ்டாப் ஆயிடுச்சு. நம்ம இறங்க வேண்டும். என்னோட சார்ந்து வாங்க. பாருங்க பாருங்க, இங்க இந்த லைட் எப்படி இங்க இங்க இந்த லைட் கொஞ்சம் மாற்றிக்கொள்ளலாம். சூப்பர். ரொம்ப எவ்வளவு கியூட்டியான ஆ பாருங்க, எவ்வளவு கியூட் இருக்குது. ஓகே, சரிங்க. இத்துடன்.